ஹாய் மக்களே, மக்களே ஃபைனலாக வந்துட்டு நம்ம என்ன நினச்சோமோ அது நடந்து முடிச்சுட்டு, அதாவது ஒரு பெறை கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் ஆசைன்னா ரொம்ப நாள் ஆசை. அந்த பெறையை நம்ம இப்போ கெட்டி முடிச்சிட்டோம். அது எப்படி கெட்டி முடிச்சிருக்கோம், எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க பார்க்கலாம் வீடியோ. அதே மாதிரி நான் இதுக்கு டோட்டலாக எவ்வளோ செலவு பண்ணேன், எவ்வளோ ஆயிருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். பட் எனக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஆயிட்டு, ஒரு அளவுக்கு ஆயிட்டு. எனக்கு இவ்வளோ ஆயிருமா அப்படின்னு நினச்சேன், அதே தாண்டி போயிட்டுக்கு எனக்கு. அதே மாதிரி யாராவது பெற போடணும்னா பெற போடாதுங்க. மேக்ஸிமம் டேரெக்டாக சீட்டோடு கூலிங் சீட்டு அப்படியே தான் போட்டுருங்க. ஏன்னா இதுனா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் தாங்கும். அதனால லைஃப் டைம் கிடக்கும். எவ்வளோத்துக்கு உயிர் இருக்கோ அவ்வளோத்துக்கும் உயிர் உள்ள வரைக்கும் இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு அருமையான கூடாரத்தை சுற்றி பார்ப்போம். என்னெல்லாம் செட் பண்ணியிருக்கேன், எப்படி மாட்டியிருக்கேன், எதுக்காண்டி இது ரெடி பண்ணியிருக்கேன், எல்லாத்தையுமே இந்த வீடியோலேயே சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பண்ணது முழுக்க முழுக்க பண்ணதுன்னா கோழி வளர்க்கணும், நாய் கட்டணும், இந்த ரெண்டுக்கும் தான். மழை வந்துச்சுன்னா நாயை ஒரு இடத்துல கொண்டு அடைக்க முடியலை, வைக்க முடியலை, கெட்டதுக்கும் இடம் இல்லை. கோழியும் ஒரு ரெண்டு மூணு கோழி வாங்கி வளர்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் இந்த பெறையும் கட்டினேன். கெட்டதுக்கு இப்போ பாருங்கள், இதான் பெறை. பெறை பக்கத்துலேயே தான் இருக்குது. கெட்டி நல்லா சிக்கு சிக்குன்னு காற்று வருது, அப்படி ஏசியில் இருந்த மாதிரி இருக்குது. ஆமாம், நான் இன்னும் பெறைகளெல்லாம் இருந்து பார்க்கல, இன்னும் கோழி வாங்கலை. கூடிய சீக்கிரத்தில் கோழி வாங்க போகிறோம். என்ன கோழி வாங்கலாம், என்ன கதை, என்ன ஏதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல சண்டை கோழி வளர்க்குறத விடுங்க. சண்டை கோழி எப்போ ஒரு ஒரு சேவல் ரெண்டு சேவல் போட்டுக்கலாம். மற்றபடி நாட்டுக்கோழி, கிண்ணி கோழி, வான்கோழி அப்படி என்ன கோழியெல்லாம் ஒன்றா வளர்த்தா நல்லா இருக்கும். எதெல்லாம் அவ்வளோச்சிக்கலாம் நோய் அட்டாக் ஆகாது, பாம்பு கீரி அதுக்கிட்டேருந்து எப்படி காப்பாற்றிக்கலாம், எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். தரமாக பண்ணிடுவோம். இப்போ வந்து நான் நம்ம பிற எப்படி இருக்குது அப்படிங்கிறத மேலே கீழே எல்லாத்தையுமே காட்டுறேன் பாருங்கள். ஆ மக்களே, அதே மாதிரி வந்துட்டு கெட்டதுக்கு ஏன் லேட் ஆகிட்டு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கம்பு காலுக்கு வந்துட்டு கீழே காங்கிரீட் போட்டுருக்கோம். அது வந்துட்டு காயறதுக்கு ஒரு நாளாயிரம், அதனால அதை விட்டுருங்க. ரெண்டாவது வந்துட்டு நம்மளுக்கு இந்த ஓலை நான் இருக்குது பாருங்கள், ஓலை கிடைக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் ஒரு இடத்துல கிடச்சிச்சு. ஆமாம், ஓலை ரேட்டு பத்து ரூபா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு தட்டி நானூறு தட்டி மேலே இருக்குது. நானூறு தட்டி, ஒரு தட்டி பத்து ரூபா அப்படின்னா நாலாயிரரூவா. ஓலைக்கு மட்டுமே நாலாயிரரூவா போச்சு. ஓகேவா? இது வந்து நான் வந்துட்டு ஃபுல் கான்ட்ராக்டாக தான் கொடுத்துருந்தேன். நம்மளுக்கு இதில் மொத்தமாக இவ்வளோ பைசா இந்த பெறை கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருந்தேன். மொத்தமாக எவ்வளோ கொடுத்தேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் லாஸ்ட்டில் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள், லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஃபஸ்ட் வந்துட்டு இந்த ஓலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதேமாதிரி கம்பு நல்லா குவாலிட்டியான கம்பை தான் வாங்கி மாட்டியிருக்கோம். மாட்டி கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் அப்படி தான் இருந்து நானும் கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிஞ்சால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். பட் அந்த ஓலை கிடைக்கிறதுனால நம்மளுக்கு வேலை சீக்கிரம் முடியலை. இப்போ ஃபைனலாக முடிச்சு நறுக்குன்னு ஆக்கியாச்சு. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஃபிட்டிங் சேர்த்துருக்கேன். என்ன பாருங்கள், வலை வலை வந்துட்டு நம்மகிட்ட இருந்த வலை தான், நம்மகிட்ட இருந்த வலையை தான் மாட்டியிருக்கேன். சீட்டோடு சரியுது. நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ வாங்க உள்ளே வந்து சுற்றி பார்க்க. இது வந்துட்டு கெட்டும் போது ஒரு நாலு அஞ்சு ஆள் வேலை பார்த்தாங்க. ஒரு அஞ்சு பேர்கிட்ட வேலை பார்த்து அஞ்சு பேர் சேர்ந்து தான் அந்த இதை கெட்டணும். அஞ்சு பேர் சேர்த்து கட்டி நைட்டு சாயங்காலம் போல் தான் வந்தாங்க. சாயங்காலம் போல் வந்து விறு விறுன்னு வேலைலாம் நடந்துச்சு. ஒரு எட்டு மணிக்குள்ளே கட்டி முடிச்சாங்க. கட்டி முடிச்சு இப்போ வேறெல்லாம் நறுக்குன்னு ஆகிட்டு இப்போ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். உள்ளே போவோம்.
பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அழகாக வச்சு கட்டி. இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன ஆகி போச்சுன்னா, மேலே இன்னும் ஓலை போடலாம், நம்ம குடிக்கல போடணும். அப்படி இல்லைன்னா அந்த ஓலை தூக்கிக்கிட்டே தான் இருக்கும். அப்படியே கட்டி பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு நானூறு தட்டி. இனி இதில் வந்துட்டு நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கொஞ்சம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த பனங்கம்பு வச்சுருக்கேன். இந்த பனங்கம்பில் தான் கோழி நிற்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு வச்சுருக்கேன். பட் இந்த கம்பு ரொம்ப ஆடு, என்ன ஆட்டம் ஆடுது பார்த்தீங்களா? பார்த்தீங்கனாலே தெரியும் பெற பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிறது. நல்லாயிருக்கும், ஜம்முண்டு கூலிங்காக இருக்கும். ஒரு மழை டைமாக இருந்தாலும் சரி, ஒரு வெக்க அடி வெயில் அடிக்கிற டைமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு எந்த ஒரு கவலையுமே வேண்டாம். நல்லா நச்சுன்னு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்க கம்பு வந்துட்டு யூக்கலிப்டஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கம்பை வச்சு தான் போட்டிருக்கோம். போட்டு மேலே தென்னை ஓலை போட்டு வச்சாச்சு. அதுலேயும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்னா, இந்த வலை எதுவுமே உள்ளே வந்துடக்கூடாது, எதுவுமே உள்ளே பேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வலை போட்டிருக்கோம். பாம்பு கீரி அப்படி எதுவுமே உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வலை போட்டிருக்கோம். சுற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வெளியே உள்ளே இப்படி தான் நார்மலாக தான் இருக்குது. இனி நம்ம தான் உள்ள எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எது ஆட் பண்ணுறோமோ ஆட் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு மேலே பேரையே பார்ப்போம். கூரை பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். பெரை பெரையோட சைஸ் என்னென்னா இருபதுக்கு பதினஞ்சு, இருபதுக்கு பதினஞ்சு லென்த் வந்துட்டு இருபது, சைடுக்கு வந்துட்டு பதினஞ்சு, பதினஞ்சு போட்டு கட்டியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக நம்ம வச்சிருக்கிறது என்ன, இந்த சீட்டோடு. இந்த சீட்டோடு எதுக்காண்டி வச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த பாருங்க, ரொம்ப ஓப்பனாக இருந்துச்சு, ரொம்ப ஓப்பனாக இருந்துச்சு இடமே பார்க்குறதுக்கு அப்படி ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால என்ன பண்ணிட்டேன்னா, அந்த சீட்டு வந்துட்டு ஒரு எழுநூற்றி எண்பது ரூபா வந்துச்சு. வாடகை ப்ளஸ் இரநூத்தம்பது, கிட்டத்தட்ட ஒரு மூணு வளர்ச்சி சீட்டு, ஒரு பன்னெண்டு அடி சீட்டு, ஒரு ஆறு அடி சீட்டு வாங்கிட்டேன். வாங்கி ஃபிட் பண்ணி சைடில் வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி சீட்டோடு ஃபிட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. ஆனால் இதை நான் வந்துட்டு ஒழுங்காக வைக்கல, சும்மா சரிச்சு தான் வச்சுருக்கேன். காற்றுல அங்கங்கன்னு வருது. வச்சு அதில் வலை வந்துட்டு ஃபிட் பண்ணியிருக்கோம். வலை வந்து போட்டிருக்கோம். ஏன்னா பாம்பு கீரி எதுவுமே உள்ள தரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி வலை வச்சு போட்டு நீட்டாக பண்ணியிருக்கோம். இந்த வலை நம்மகிட்ட ஏற்கனவே இருந்தே தான், இருந்த வலையே அப்படியே போட்டாச்சு. பாருங்க இது எப்படி இருக்குது. ஒரு சீட்டு வந்துட்டு எழுநூற்றி எண்பது ரூபா. ஒரு மூணு சீட்டு பன்னெண்டு அடி சீட்டு வாங்கி இந்த சைடுக்கும் அந்த சைடுக்கும் போட்டாச்சு. போட்டு அந்த சைடு ஒரு ஆறு அடி சீட்டு போட்டு வாசல் அழகா பாருங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நல்லா இருக்கா? அழகா ஒரு சின்ன வீடு மாதிரியே கட்டியாச்சு. யாருமே எடுத்தோன்னே கோபுரம் கட்ட முடியாது. அதனால நம்ம இதுவே நம்மளுக்கு போதுமானது. சும்மா மழையில காற்றுக்கு அப்படியே த உள்ள கோழி இருக்குதுக்கு தான். வேறு மற்றபடி நாயும் கட்டணும்னா கட்டிக்கலாம். நாயே நம்மகிட்ட ஒரு நாலஞ்சு கிடக்கு அப்படிங்கிறதுனால இது டோட்டல் காஸ்ட் நம்மளுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத நம்ம இது வந்துட்டு டோட்டல் காஸ்ட் அப்படி எவ்வளோன்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா டோட்டலாக நான் மொத்தமாக கொடுத்துட்டேன். எல்லாம் கொடுத்து கீழே காங்கிரீட் போட்டு கல் மேக்ஸிமம் இதில் என்னென்னா கம்பு கரையான் பிடிச்சிடும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் வந்துட்டு காங்கிரீட் போட்டு அது கூட கல் நாட்டியிருக்கோம், கல் வச்சுருக்கோம். அது எப்படி இருக்குது பார்க்குற பாருங்க. பார்த்தீங்களா வேலி கல் இந்த வேலிகளில் கீழே அப்படியே அழகாக ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணி கம்பு கூட சேர்த்து அட்டாச் பண்ணிடுவோம். எல்லா தூணிலுமே அப்படி தான் இருக்கும். அந்த நடுத்தில் இருக்க தூணை தவிர அதில் மட்டும் எதுக்கு வைக்கலன்னா, அதில் ஒரு கல்லை வச்சோம்னா இடம் கொஞ்சம் அடைச்ச மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் அப்படியே வைக்கல. ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் ஒரு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னா இதுதான், ஒரு பெறை கட்டணும் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப நாள் ஆசை. கட்டணும் கட்டணுன்ட்டே இருந்தேன். ஃபைனலாக கட்டினேன். முதல் பெறை கட்டுறதுக்கு கூட பைசா இல்லாமல் பணம் ஓலை இருக்குது பாருங்க, பணம் ஓலையை வச்சு சின்ன கூடார மாதிரி அடைச்சி வச்சு கோழி போட்டிருந்தேன். செலவானாலும் பரவாயில்ல கெட்டுவோம் அப்படின்னு சொல்லி தான் கெட்டினேன். நல்லா இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா என்னதை ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறது. இன்னும் கோழி கொண்டு வரல, இப்போ நாய் கிடக்கு, அடுத்த கோழி புறா முயல் என்னதெல்லாம் வளர்க்கணும்னு சொல்லுங்கள். எல்லாமே ஃபிட் பண்ணிடுவோம். நீங்கள் சொல்கிறது தான் முடிவு. ஆமாம், வேறு எனி டவுட் எது இருந்தாலும் சொல்லுங்கள். தரமாக சொல்லலாம் வீடியோலேயே என்னது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அழகாக சீட்டோட வச்சு சுற்றி அடைச்சி ஜாமுன்னு பண்ணியாச்சு. மக்களே, இந்த வீடியோ பற்றி ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த கெட்டப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.